dhanush நடித்து இயக்கியிருக்கும் ராயன் திரைப்படத்தின் கதை பற்றி தகவல் வெளியாகியிருக்கிறது. dhanush தற்போது தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் பட வேலைகளில் பிஸியாக இருக்கின்றார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் உருவாக்கியுள்ள இப்படம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி திரையில் வெளியாகியுள்ளது. படத்தின் போஸ்டர்களை பார்க்கும்போது இப்படம் ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்கும் என்று தெரிகின்றது. அந்த வகையில் தற்போது ராயன் படம் சென்சார் செய்யப்பட்டுள்ளது. அந்த சென்சார் சான்றிதழில் இப்படத்தின் ஒருவரி கதை பற்றி போடப்பட்டுள்ளது. ஒரு சாதாரணமான மனிதர் சில எதிர்பாராத சூழ்நிலைகளால் அசாதாரணமான மனிதராக மாறுகின்றாராம். அதாவது dhanush ஒரு சாதாரண ஆளாக இருந்து பின்பு ஒரு டானாக மாறுவதுதான் படத்தின் ஒருவரி கதை என தகவல் வந்துள்ளது. இந்த தகவல் தான் தற்போது இணையத்தில் படு வைரலாக போய்கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ராயன் திரைப்படம் சென்சாருக்கு அனுப்பப்பட்டது. படத்தை பார்த்த சென்சார் குழு படம் சிறப்பாக இருப்பதாக படக்குழுவை பாராட்டினார்களாம். ஆனால் படத்தில் அதிக வன்முறை காட்சிகள் இருப்பதால் படத்திற்கு ஏ சான்றிதழ் தான் வழங்க முடியும் என கூறியுள்ளனர். மேலும் அவர்கள் குறிப்பிட்ட சில காட்சிகளை படத்தில் இருந்து நீக்கினால் படத்திற்கு you by ஏ சான்றிதழ் வழங்குவோம் என்றும் கூறியுள்ளனர் சென்சார் குழுவினர். ஆனால் dhanush எந்த காட்சிகளையும் நீக்க மாட்டேன் என விடப்பிடியாக உள்ளாராம். அப்படி காட்சிகளை நீக்கினால் படத்தின் தாக்கம் குறைந்துவிடும் என்பதால் ஒரு காட்சியை கூட நீக்கக்கூடாது என உறுதியாக உள்ளாராம் dhanush. படத்தை பார்த்த தயாரிப்பாளர் கலாநிதி மாறனும் எந்த காட்சியும் நீக்க வேண்டாம் என கூறியுள்ளார். ராயன் படத்திற்கு சென்சார் குழு ஏ சான்றிதழ் தான் வழங்கியிருக்கின்றது. இதனை படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு ராயன் படத்தை தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் பார்த்துள்ளார். படத்தை பார்த்துவிட்டு dhanush ஐ கலாநிதி மாறன் வெகுவாக பாராட்டியிருக்கிறார். மேலும் இப்படத்தில் எந்த காட்சியும் நீக்க வேண்டாம், ஏ சான்றிதழ் கிடைத்தாலும் பரவாயில்லை, படத்தை அப்படியே ரிலீஸ் செய்யலாம், கண்டிப்பாக ராயன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என கூறியிருக்கின்றார் கலாநிதி மாறன். எனவேதான் படக்குழு ஏ சான்றிதழுடன் படத்தை வெளியிட முடிவெடுத்திருக்கின்றது. dhanush நடிப்பில் வெற்றிமாறனின் இயக்கத்தில் வெளியான வடசென்னை படத்திற்கு ஏ சான்றிதழ் கிடைத்தது. அதன் பிறகு ஆறு வருடங்கள் கழித்து தற்போதுதான் dhanush இன் படத்திற்கு ஏ சான்றிதழ் கிடைத்துள்ளது. வடசென்னை போல இப்படமும் ஒரு ராவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. dhanush இயக்கிய முதல் படமான பவர் பாண்டி திரைப்படம் ஒரு ஃபீல் குட் படமாக வெளியாகி ரசிகர்களை ஈர்த்தது. அதைத் தொடர்ந்து தற்போது dhanush இயக்கும் இரண்டாவது படமான ராயன் ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் படமாக உருவாகி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ராயன் இசை வெளியீட்டு விழா முடிந்து dhanush செய்த விஷயம்தான் தற்போது பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. ராயன் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இவ்விழா முடியவே இரவு பதினொன்று மணி ஆகிவிட்டது. இந்த விழா முடிந்த கையோடு dhanush ஹைதராபாத்துக்கு சென்றிருக்கிறார். குபேரா படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நடைபெற்று வருகிறது. இப்படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளதான் dhanush அன்று இரவே ஹைதராபாத்துக்கு சென்றுள்ளார். dhanush இன் இந்த அர்ப்பணிப்பை பார்த்த ரசிகர்கள் அவரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இசை வெளியீட்டு விழா முடிந்து ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காமல் அன்றைக்கே தன் அடுத்த படத்தின் ஷூட்டிங்கிற்காக dhanush கிளம்பியதும் அவர் சினிமா மீதும் தன்னை வைத்து படம் எடுக்கும் தயாரிப்பாளர் மீதும் கொண்ட மரியாதையை காட்டுகின்றது என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ராயன் திரைப்படம் இம்மாதம் இறுதியில் வெளியாகும் நிலையில் அடுத்த மாதம் குபேரா படத்தின் படப்பிடிப்பு முடிந்துவிடுமாம். இதைத் தொடர்ந்து இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றில் dhanush நடிக்க உள்ளார். அருண் மாதேஸ்வரன் இயக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு இந்த ஆண்டு இறுதியில் துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.